அனைவருக்கும் காலை வணக்கம். என ஒரு முக்கியமான கான்செப்ட்டு, நல்ல கவனிங்க, எல்லாத்துக்கும் உண்டான உரியது. மனிதனுக்கு இரு பக்கம் இருக்குது. எப்படி மனிதனுக்கு இரு பக்கம், ஒன்று வெற்றி பக்கம், ஒன்று தோல்வி பக்கம். வெற்றி பக்கம்ங்கிறது வந்துட்டு யாருமே நம்மளை குறை சொல்லாத முடியாத அளவுக்கு நம்ம வாழ்ந்திருப்போம். ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்போம், ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்போம். எதிர்பார்க்காத விஷயம் பலரது முயற்சி செய்து அதை தோற்ற விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெற்றிருப்பீங்க. நிறையா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா யாருமே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு சில டேலண்ட்டுகளை, திறமைகளும் ஒரு சில விஷயங்களையும் அசால்ட்டாக செஞ்சுருவாங்க. அது வெற்றி பக்கம். அது கிட்டத்தட்ட 1000 பேரும் கூட உங்களை பாராட்டியிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு மனுஷனை பார்த்ததுலேயும் நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். வந்து நின்று பேசுகிறதுக்கே யோசனை செஞ்சுருக்கலாம். இவங்ககிட்ட பேசலாமான்னு சொல்கிற அளவுக்கும் கூட இருக்கலாம். நீங்கள் பதவியில் இல்லைனாலுமே ஒரு சில வேலைகள், ஒரு 10,000 வாங்கினாலும் 15,000 வாங்கினாலும் 20,000 வாங்கினாலும் சரி, உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஆட்கள் உங்களை விட சம்பளம் அதிகமாக வாங்குறவங்களா இருக்கலாம், உங்களை விட லெஜனாக இருக்கலாம். அவங்கள உங்களை பார்த்து பாராட்டுற அளவுக்கு இருக்கலாம். என்னோடய வேலையில் நீ இருந்தீங்கன்னா நீ வேறு லெவலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா அறிவாக பேசுகிற, நாலேஜாக பேசுகிற, திறமையாக பேசுகிற, நிறைய அனுபவப்பட்டிருப்ப கிடக்குது, நிறைய விஷயம் பேசுகிற, ஒரு உடம்பை பற்றி பேசுகிற, உன்னை பற்றி பேசுகிற, அவங்கள பற்றி பேசுகிற, அவனை பற்றி பேசுகிற, இவனை பற்றி பேசுகிற அப்படிங்கிற வாழ்க்கை விளையாட்டை பற்றி பேசுகிற, ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிற எல்லாமே தெரிஞ்சிருக்குது சிறு வயதிலேயே. பரவாயில்ல, என்னை விட சம்பளம் கம்மி, நாலேஜு கம்மியாக இருந்தாலும் நீ பேசுகிற விதம் என்னையே ஆச்சரியப்படுத்துது. அவ்வளவு நன்றாக நல்லா புரிகிற மாதிரி தெளிவாக எல்லாத்துக்கும் சொல்கிறேன். எனக்கு நீ பேசுகிறது தவறோ சரியோ ஏதோ படுது, ஏன்னா அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதை நீ தெளிவாக சொல்கிற, விளக்கமாக சொல்கிற, புரிகிற மாதிரி சொல்கிற மக்களுக்கு எனக்கு சொல்ல தெரியல. அந்த அளவுக்கு உனக்கு நாலேஜ் இருக்குதுன்ட்டு நிறைய பேர், பெரிய ஆளுங்க சின்ன ஆளுங்க எல்லாருமே, ஒரு நீங்கள் வீடியோ கண்டென்ட் போட்டாலும் சரி, இல்லை யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசினாலும் சரி, ஒரு ஸ்கூலுக்கு போனாலும் சரி, இல்லைன்னா ஒரு எங்கேயாச்சும் போய் நிற்கும் பொழுதும் கூட சாதாரணமாக இருப்போம். ஏன்னா பேசும்போது நிறைய நாலேஜ் வரும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட அடிபணிஞ்சு சூப்பர் டேலண்ட்டு நல்லா இருக்கிறபடி. ஒரு சோசியல் ஆக்டிவிட்டி வேணாலும் நல்லா இருக்குது. யார் மனசையும் காயப்படுத்தலை, யார் மனசையும் புண்படுத்துறதில்ல, எவனையும் எதிர்பார்க்கறதில்ல. அவன் பாட்டுக்கு வரான் போகிறான், சம்பாதிக்கிறானா ஏதோ அவனுக்கு முடிகிறத ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போகிறான். இது வாங்குறானா அதை முடிஞ்சால் கொடுக்குற, இது இருக்குதா இல்லைங்கிறான், இல்லையா இல்லைன்றா, வேணும் எதையும் சொல்கிறதில்ல, வரலைன்னு எதுவும் சொல்கிறதில்ல, தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுக்குறதில்ல, தேவையில்லாத விஷயம் பண்ணுறதில்ல, இது வரும்னு சொல்கிறதில்ல, அது வரும்னு சொல்கிறதில்ல, இந்த காமெடியாக இது இருக்குது, அந்த காமெடி அது இருக்குதுன்னு சொல்கிறதில்ல, யார் மனசையும் கெடுக்கிறதில்ல, எந்த குழந்தையும் மோட்டிவேஷன் தடுக்கிறதில்ல. மோட்டிவேஷன் கொடுக்குறது அவனோட வேலையாக இருக்குது, எல்லாமே பண்ணுறான். அப்படிங்கிற கண்டென்ட்டில் இவனோட வாழ்க்கை வெற்றி பக்கமாக பயங்கரமாக போயிட்டுருக்குது. யாருமே குத்தம் சொல்லாத அளவுக்கு வெற்றி பக்கம் வேறு லெவல் 100% போயிட்டுருக்குது. என்னடா நாலேஜு, படிக்கும்போது ஒரு மாதிரி இருந்தான், ஒன்றுமே தெரியாத மாதிரி தான், மக்கா இருந்தால் கணக்கு வராது, ஒன்றும் வராது. இப்போ கணக்கில் கலக்கிறானே, பேச்சில் கலக்கிறானே, திறமையில் கலக்கிறானே, விளையாட்டில் கலக்கிறானே, டான்ஸில் கலக்கிறானே, வாய்ஸில் கலக்கிறானே, எல்லாத்துலேயும் கலக்கிறானே. உங்கள் நண்பர்கள் உங்களை சொல்லலாம், என்னோடய நண்பர், உங்கள் நண்பர் எல்லாருமே. ஒருத்தன் வெற்றி பெற்றுட்டே இருந்தானா அதை பாராட்டுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. யாருமே உன்னை கிண்டல் பண்ண முடியாது, ஏன்னா அறிவாக பேசுவேன். யாரையுமே உன்னைய வேதனைப்படுத்த முடியாது, ஏன்னா அறிவாக பேசுவேன். யாரையுமே உன்னைய கஷ்டப்படுத்த முடியாது, ஏன்னா யாரையும் காயப்படுத்த மாட்டேன். ஒருவன் கஷ்டப்படுத்தும் பொழுது ஏன்டா அவனை கஷ்டப்படுத்துகிற, அவன் பாட்டுக்கு அவன் பாணியில் போயிட்டு இருக்கான்னு சொல்கிற அளவுக்கு பேர் வாங்கியிருப்பான் அந்த வெற்றி பக்கத்தில். என்னோடய தொழிலும் அப்படித்தான். எப்படி வளர்ந்தையோ, ஒரு 40 வயசாலும் சரி, 50 வயசாலும் சரி, 45 46 வருஷம், 47 வருஷம் பட்டை கிளப்பிட்டு பீக் லெவலில் போயிருப்பேன். உன்னோட வருமானம் உங்கள்கிட்ட, உன்னோட வெற்றி உங்கள்கிட்ட அப்படியே பிச்சுட்டு போயிட்டு இருந்திருக்கும். ஒரு 25 வயசில் வேலைக்கு போகிறோமா, 22 வயசில் வேலைக்கு போனோம்னா இந்த 15 வருஷம்ன்ற வாழ்க்கையில் பல்வேறு விதத்தை திருப்பி போட்டு ஒரு கெட்டப்பில் உன்னை கூட்டு போய் ஒரு பொறுப்புலையும் கூட உட்கார வச்சுருக்கலாம். ஒரு பொறுப்பான ஆளாகவும் கூட இருக்கலாம், ஒரு பொறுமையான ஆளாகவும் கூட இருக்கலாம், ஒரு ஆர்கனைசராக இருக்கலாம், ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசராக இருக்கலாம். எல்லாமே மைண்டில் வந்து ஒரு உட்காந்துருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம். ஏன்னா உனக்கு சம்பளம் ரொம்ப கம்மி, ஏன்னா பெருமை அதிகம், எஃபெக்ட் அதிகம், எல்லாம் அதிகம், எல்லா திறமையும் வெளிக்காட்டுங்கிற அதிகம். எல்லோரும் அங்கங்கே சொல்லுவாங்க பல்டி டேலண்ட்டுன்னு. இங்கே இருந்தால் எங்கேயோ போயிடுவேன், இப்போ உனக்கு வாழ்க்கையில் பின்னாடி பயங்கரமான வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு பிக் லெவலில் 37 47 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். 22லேருந்து 15 வருஷம், 25 வருஷம், 45 47 வயசு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த 47 வருஷத்தில் 25 வருஷம் அவனோட எஃபெக்ட் வேறு லெவலில் இருந்திருக்கு. அது வெற்றி பக்கம். இனி தோல்வி பக்கம். இது பார்த்திங்கன்னா இந்த 3 வருஷம் தொடர் தோல்விகள். தோல்விகள் என்றால் அங்கே வந்து 1000 பேர் பாராட்டிருப்பாங்க, இங்கே வந்து ஒரு 10 பேர் உங்களை கழுவி ஊற்றிருப்பாங்க. என்ன செஞ்சாலும் தோல்வி, என்ன செஞ்சாலும் தோல்வி. அதை வெற்றி கொண்டு இதில் வச்சினாலுமே ஏன் தோக்குது, ஏன் பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு தோல்வி. அங்கே இருக்கும்போது மனசு நல்லா இருக்குது, இங்கே இருக்கும்போது கமிட்மெண்ட், மனசு கஷ்டம், மெடிக்கல்ஸ், இன்னும் பல மன கஷ்டங்கள், மன உடன்பாடு, ஒரு வீட்டு பிரச்சனை எல்லாமே இதில் வந்து குடிக்கொள்ளும். அதை தூக்கி இதில் போட்டால் எடுபடாது. ஏன் அங்கே அப்படி பண்ண, இங்கேயே அப்படி பண்ணல, ஏன் இப்படி ஆகுது உனக்கு, ஏன் அந்த மாதிரி இருக்குது உனக்கு, அவ்வளோதான் மூளையா, அவ்வளோதான் அறிவா அப்படிங்கிற ஒரு கண்டென்ட். அவ்வளோ வெற்றி ஆகிட்டு ஒரு தொழில் பண்ணாலும் சரி, ஒரு சொந்த தொழில், ஒரு கடை, எதை வச்சாலும் எந்த வெற்றி அடைஞ்சாலும் எவ்வளோ பெரிய பக்கமாக இருந்தாலும் அந்த 40 25 வருஷ வாழ்க்கை, அந்த 3 வருஷ வாழ்க்கை உன்னை தடம் புரள வைக்கும். பார்த்து பத்திரமாக இருக்கணும். பாருங்கள், அந்த வாழ்க்கைக்குள்ளே போக முடிஞ்சு. ஏன்னா சில கமிட்மெண்ட்னால அந்த வெற்றிலேயே இருந்தாலுமே ஒரு வேலை நல்லா கிடைக்காம இருந்திருக்கலாம். அந்த வேலை கிடைக்கிறதுக்கு வேண்டி இந்த தோல்வி பக்கம்னே தெரியாத ஒரு விஷயத்தை நீங்கள் எதுவுமே படாத அனுபவத்தில் இதில் வந்து உள்ளே வந்து மாட்டியிருக்கலாம். மாட்டிக்கலாம் காசு மாட்டல் கிடையாது, ஒரு வேலை மாட்டல். அந்த வேலையில் உங்களுக்கு சரியான அமைப்பு இல்லை. அங்கே சக்ஸஸ் ஆகிட்டு இந்த வேலை இங்கே வந்து சக்ஸஸ் ஆகாமல் இந்த வேலை வந்து தொய்வாயிட்டு என்ன போனாலும் பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் டவுன் ஆகி டவுன் ஆகி அவரோட மனக்குமுறல் மனசு தெளிவில்லாமல் அப்படியே டவுன் ஆகிட்டு இருக்கக்கூடிய உங்களோட எண்ணம். நிறைய பேர் இருக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் சூப்பராக போயிருப்பாங்க ஹை லெவலில். இங்கே வந்து ஒரு வேலையில் அப்படியே அமுங்கியிருப்பாங்க, முடியாது. ஏன்னா இப்போ கமிட்மெண்ட் அதிகம், கஷ்டம் அதிகம். அதை அப்படியே இருந்துட்டு அப்படியே சாதிச்சுட்டு போகணும். ஒன்றா பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், இல்லைன்னா என்ன பண்ணுறது? அந்த வெற்றி பக்கத்தில் இருக்கிற ஒரு துளியை எடுத்துட்டுக்கோங்க. வெற்றி பக்கத்தில் இருக்கிற ஒரு துளி, 1% எடுத்து அதனோட வெற்றி பகுதியில் என்னத்தை வெற்றி பெற்றீங்களோ அதை நோக்கி நீங்கள் நகரக்க ஆரம்பிக்க வேண்டியது. எதில் இருக்கும்போதே 99.9% இந்த தோல்வி பக்கமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதை மைண்டில் வச்சுட்டு வெற்றி பக்கத்தில் 1% மட்டும் இருக்கக்கூடிய ஒரு நல்லதை எடுத்து அதுலேருந்து மூவ் பண்ண முடியுமான்ட்டு அதுக்கு ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் ஒதுக்கி மூளையை யோசிங்க. வெற்றி பக்கத்தில் இருக்கிற ஒரு புள்ளி 1% எடுத்து யோசிங்க. இந்த தோல்வி பக்கம் 99% நீங்கள் வைங்க. பர்ஃபார்மன்ஸுக்கு உண்டான விஷயத்தை அந்த வெற்றி பக்கத்துலேருந்து இருந்ததை இங்கே பண்ண முடியுமான்னு பாருங்க. அங்கே வேறு ஒர்க்கு, வேறு விஷயம், இங்கே வந்து முற்றிலும் வேறு, ரொம்ப சிரமம் அப்படி இருந்தாலும் அந்த 99% பர்ஃபார்மன்ஸில் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட பாருங்கள். என்ன எஃபெக்ட் போட்டாலும் 3 வருஷமாக தொடர்ந்து எஃபெக்ட் போட்டாலும் வெற்றி பெற்றிருக்க முடியாது. இருந்தாலும் அந்த எஃபெக்டை போடுங்க. ஏன்னா 1% இந்த வெற்றி பக்கத்தில் இருக்கிற பயணத்தில் 1% எடுத்து யோசிச்சிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் 5 நிமிஷம் யோசிங்க. அங்கேருந்து நீங்கள் என்ன வெற்றி பெற்றீங்களோ, என்ன உங்களுக்கு நீங்கள் சம்பாத்தியம் பண்ணீங்களோ, என்ன விஷயம் பண்ணீங்களோ 5 நிமிஷம் யோசிங்க. அதில் ஏதோ ஒன்று உங்களுக்கு தோணும். தினந்தோறும் 5 நிமிஷம், 24 மணி நேரத்தில் 12 மணி நேரம் விடுங்க. 12 மணி நேரத்தில் 5 நிமிஷம் டெய்லி யோசிங்க. ஏதோ ஒன்று கண்டிப்பாக அந்த வெற்றி பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயம், வெற்றி பக்கத்தில் இருக்கிற உங்களை தொழில் உங்களை காப்பாற்று ஏதோ ஒன்று. சரிங்களா? 5 நிமிஷம் யோசிச்சிட்டே இருங்க. ஒரு 3 மாதம் 4 மாதம் அப்படி உங்களுக்கு யோசனையோட இந்த தொழிலும் சார்ந்து வரும். அப்புறம் 3 மாதம் இல்லை, 3 வருஷம் சிரமப்பட்டுக்கிறீங்க. இதில் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃபுல் எஃபெக்ட்டு பர்ஃபார்மன்ஸ் எஃபெக்ட் கொடுங்க. முடியாத போது என்ன பண்ணுறதுன்னா, முடியாத போது இல்லை, அந்த 5 நிமிஷம் உங்களுக்கு யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறீங்களா, அந்த 5 நிமிஷம் யோசனை, அந்த 1% யோசனை அந்த 99% பர்ஃபார்மன்ஸ் கெடுறதை காப்பாற்று. எப்படி வெட்டுறீங்க, எப்படி போனீங்க, எப்படி வந்தாங்க, எத்தனை பேர் உங்களை பார்த்தாங்க, என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க கூடிய நீங்களோட மனநிலை அந்த 1% எடுத்து வச்சுட்டு 99% அந்த தோல்வியான பர்ஃபார்மன்ஸ்லேயே முழுக்கி என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிற நீங்கள் தருணம், அந்த 1% யோசிக்கிற தன்மை, டெய்லி 5 யோசிக்கிற தன்மை, அந்த 1% 99% ஈக்குவல் பண்ணி 100% உங்களை ஆக்கு. இது உண்மை சாத்தியமான கூறு. ஏன்னா ஓடணும்.
99% உங்கள் வாழ்க்கையில் தோல்வி, வேலையில் தோல்வி, ரொம்ப சிரமம், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். 5% நினைக்கும் போது அந்த 99% சோகமாக இருக்கிறது 5 நிமிஷம் நினைக்கும் பொழுது, 1% நினைக்கும் போது 5 நிமிஷம் அந்த யோசனை உங்களை சிரிக்க வைக்கி, ஓட வைக்கி, ஆட வைக்கி, நிமிர வைக்கி, நடக்க வைக்கி, நிறைய பேர்த்துக்கு மோட்டிவேஷன் இருக்க வைக்கி. அந்த 5% அவ்வளவு ஒரு பவரானது அந்த 1%. 99% ஈக்குவல் பண்ணுது. தெரியாது இருந்ததுங்க, பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.